நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்லாம் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்ற விட்டேத்தியான மனப்போக்கில் வாழ்க்கையை நகர்த்துவீர்கள். அனாவசியமான கோபங்களை அறவே ஒதுக்கிவிடுங்கள். சந்திர பகவானின் இட மாற்றங்கள் எழுச்சியான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். பெரியோர்களின் பாராட்டும் மேலதிகாரிகளின் அனுக்கிரமாக நட்பும் வியாபாரத்திற்கு பெரும் உதவியாக இருக்கும். செவ்வாய் ஏழாம் இடத்தில் இரு.